என்ன நடக்குது இங்க?
இங்க பூ கட்டி கொண்டிருக்கிறேன்.
இது என்ன நாலே நாலு மொக்கு பூவை வச்சுட்டு கட்டிட்டு இருக்கிற? ஓ, அந்த பக்கம் வச்சிருக்கிறியா?
30 ரூபாய்.
இல்லை, இங்கே பாய போட்டாச்சா எல்லாரு? ஆராதனை தூங்கிடுச்சா?
அது பாலை குடிச்சாச்சு, தூங்கியாச்சு.
என்ன சோப்பை கையில் வச்சு தூங்கிட்டு இருக்குது?
சோப்பு இல்ல.
ஏதோ ஒட்டிட்டு படுத்துக்குது. ரைட்டு, நீ என்னடி பண்ணிட்டு இருக்கிற?
எல்லாம் சாயந்தரம் தான் மீன் சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு பசி இல்லை அப்படின்னாங்க.
ஆ.
அதான் மேகி எல்லாம் சாப்பிடலாம்.
ரொம்ப ஹெல்த்தியான புட்டை சமைப்பியாட்டுக்குது. ஆ, இங்கே பாருங்க எத்தனை பாயிட்டுன்னு எல்லாத்தையும் கட் பண்ணி கொட்டிட்டு இருக்கிறான்.
பாக்கெட் அத்தனைன்னா ஆள் கணக்கு வச்சு சொல்லு. நீ பாக்கெட் என்ன ஒருத்தருக்கெல்லாமா கொடுக்குற?
அதான் பாருங்க.
மீன் இப்போதான் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் அதை விட ஹெல்த்தியான சாப்பாடு. ஆ?
ஒரு நாளைக்கு சாப்பிடல.
என்னைக்கா ஒரு நாள் தானே இதெல்லாம். நம்ம வீட்டில் சமைக்கவே இல்லை, எப்போ சமைச்சு சாப்பிடுவோம்?
ஆ.
உங்களுக்கே தெரியும்.
ஈஸியாங்கன்னு இதே பண்ணிடுவியாட்டுக்குது. வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டியா?
போட்டேன்.
சரி சரி.
உப்புமானா எல்லாம் தெரிச்சு.
இதெல்லாம் ஏன் பாப்பா கொலப்பூர் ஸ்கூலில் இதை கொண்டாந்து விளம்பரம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு செஞ்சு தருவாங்கல்ல, அதை லைனில் நின்று கப்பு வாங்கிட்டு நாக்க தொங்க போட்டு போவான்.
தொங்க போட்டு
சாயந்தரம் 4 மணிக்கு பசி எடுக்கிற டைமில் மேகி மேகின்ட்டு வெறும் மேகி பொடி மட்டும் தான் போடுவாங்க. ஆனால் அப்பத்துலேருந்து இருந்திருக்குது வேறு. நம்ம எப்போ 2005 6 இருக்குமா?
வீட்லலாம் நாங்க செஞ்சதே இல்ல. ஒரு நாள் சேமியா வேணா.
அவங்க ஸ்கூலில் கொடுத்தா நம்மளுக்கே தெரியும் மேகின்னு ஒன்று இருக்கிறது. ஆனால் பாருவாப்பா, இதெல்லாம் நியாயமா இல்லையா நீயே சொல்லு. குழந்தைகளுக்கு தெரியாதவங்களுக்கு ஸ்கூலுக்கே வந்து மேகி செஞ்சு கொடுத்து அவங்கள ஆசையை தூண்டி விட்டு பாரு. 2003லயே.
விற்பனைக்காக அப்படி பண்ணாங்க.
2003 இருக்குமா?
இப்போ அந்த ப்ரமோஷன் வீடியோ.
ஆமா. காயத்ரிக்கு வந்து அப்போ 3 வயசு. காயத்ரிக்கு 3 வயசு அப்பா.
ஆமா, 2003, 3 வயசு.
2003ல அஞ்சாவது.
ஆ? இல்லை, நான் 92ல் பிறந்தேன். ஒரு 11 வயசு தானே ஆறாவது படிச்சேன்.
நீ படிச்ச, நானு அஞ்சாவது படிச்சேன்.
அப்போ நீ தொண்ணூற்றி நான் அஞ்சா இருக்கு.
10வது.
2005ஆ இருக்கு. 2005ஆ இருக்கு உனக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இதெல்லாம் மேகி செய்யும் போது அது ஞாபகமெல்லாம் வருது பாருங்க. ஆ?
ஆமா.
2003ல் நான் ஆறாம் கிளாஸ் படிக்கிறேன். ஸ்கூலில் கொண்டாந்து வச்சுட்டு அதை ஒரு வண்டியில் கொண்டாந்து செஞ்சு கொடுத்து எல்லாம் கீழே வந்து வாங்க வாங்க பசங்கெல்லாம் வாங்கன்னு போட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. அப்போ எங்கள் அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா இது மாதிரி மேகி செஞ்சாங்கம்மா. மேகியா போடா கண்டால் அப்படின்னு வச்சு எங்கள் அம்மா. அப்போ என்னன்னே தெரியாது.
மேகியே ரொம்ப வருஷம் கழிச்சு நம்மளுக்கு தெரியும்.
ஆ.
கடைகளுக்கெல்லாம் அப்பதான் வந்துச்சு விற்பனைக்கு நல்லா.
பாருங்க, இதெல்லாம் கமெண்ட்ல வரும், மேகி சாப்பிடாதீங்கக்கா அப்படின்ட்டு வரும் பாருங்க.
சொல்லுவீங்க. நான் வந்து என்னைக்கோ ஒரு நாள் தான் சாப்பிட்றோம்.
ஆமா, இன்னைக்கு தான் ஒரு நாள். அது நான்லாம் வந்து இவ்வளோதான் சாப்பிடுவேன்.
ரவைங்கெல்லாம் தெரிச்சு ஓடுறாங்க, அதனால.
நான் ஒரு 2011 12லலாம் மேகி வெளுத்து வாங்கிட்டு இருந்தேன். முட்டை வாங்கி போடுறது, கேரட் பீன்ஸ் வாங்கி போட்டு செய்யறது, டெய்லி அதுதான். இது பாருங்க, எலிவால் மாதிரி ஒன்று, எலிவால் மாதிரி ஒன்று கட்டிட்டா ஒரு மணி நேரம் கூடி.
30 ரூபாய்க்கு இவ்வளோன்னு சொன்னாங்க, பரவாயில்ல.
நீ கட்டினது மாதிரி எலிவாலாட்டம் எத்தனுண்டு.
ஏய், இப்பதான் ஆரம்பிச்சுட்டேன்.
கட்டி முடிச்சதுக்கப்புறம் பாருங்க எப்படி கட்டுறாங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கிறோம். இதே தம்ப்நெயில் வைக்க போறேன். எப்படி தெரியுங்க?
விட்ட புழு தூக்கி வச்சு.
எங்க லெக்கு பாருங்க எல்லாரும். எல்லாத்துக்கும் குட் நைட் சொல்லிடுங்க. பாய்.